ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பேர் நம்ம சேனல் பார்க்குறவங்களுக்கு தெரியும், எங்கள் வீட்டுக்கு வெளியில் இந்த மாதிரி கல் கூட்டி வச்சுருக்குறோம் குளிர்காலத்தில் வெந்தண்ணி வச்சு குளிக்கிறதுக்காக. இப்போ சம்மர் டைம் ஸ்டார்ட் ஆகிடுச்சுங்கிறனால அந்த குண்டா ஓரமாக ஒதுக்கி வச்சுருக்கோம். நான் நிறைய டைம் வந்து இந்த அடுப்பில், விறகு அடுப்பில் வந்து சமையல் செஞ்சு சாப்பிடணுன்னு எனக்கு ரொம்ப ஆசை. எனக்கு வந்து பல தருணங்களில் வந்து நான் செய்யலாம் செய்யலாம்னு நினைக்கிறப்ப ஏதாவது ஒரு காரணத்தினால செய்ய முடியாமல் போயிடுச்சு. இன்றைக்கி கண்டிப்பாக செஞ்சே ஆகணுங்கிற ஒரு நிலைமையை என்னை வந்து கொண்டு வந்துருச்சு. என்னென்னு பார்த்தீங்கன்னா, நான் ரொம்ப ஹாப்பியாக செய்வோன்னு நினச்சேன். பட் ரொம்ப அவசரமாக ரொம்ப சேடாக செய்ய வேண்டியதாக போயிடுச்சு. வீட்டில் கேஸ் தீந்துடுச்சுன்னு சொல்லிட்டு புது கேஸ் எடுத்து வைக்க போகிறப்ப அதில் ஆன் பண்ணால் ஒரு மிகப்பெரிய சவுண்டோடு அது வந்து கேஸ் ரிலீஸ் ஆச்சு. நானும் என்னென்னமோ பண்ணி பார்த்தேன், பக்கத்தில் இருக்கவங்கள கூப்பிட்டு பார்த்தேன், ஒன்றுமே செட் ஆகலை. என் ஹஸ்பண்டும் பார்த்தீங்கன்னா அண்ணனை பார்க்கறதுக்காக ஹாஸ்பிட்டல் போயிருந்தாங்க. கரெக்டாக குழம்பு வச்சு தாளிக்கிற ஸ்டேஜில் தான் வந்தாங்க. போய் அவங்கள என்னென்னு பார்க்க சொன்னேன். சிலிண்டரில் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு வாசர் மாதிரி இருந்துச்சு, அது போயிடுச்சான். ஸோ பழைய சிலிண்டர்லேருந்து எதுக்கு எடுத்து இதுக்கு மாற்றிட்டாங்க. ஆனால் நான் ஒரு டூ மினிட்ஸில் இதை சொல்லிட்டேன். ஆனால் அவங்க பண்ணுறதுக்கு ரொம்ப லேட் ஆகிடுச்சு. அதுக்குள்ளே நான் இங்கே குழம்பே வந்து வச்சுட்டேன், அந்தளவுக்கு இருந்தது. அங்கே வாச அங்கே வாசர் போட்டு ரெடியானதுக்கப்புறம் உள்ளே சாப்பாடும் இட்லியும் வச்சாச்சு. நான் வந்து குழந்தைங்களுக்கு காலையில் டிஃபனும் ப்ளஸ் மதியானம் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு சாப்பாடும் எடுத்துகிட்டு போகணுங்கிறதுனால நான் வேக வேகமாக அடுப்பு கூட்டி செய்ய ஆரம்பிச்சிட்டேன். ஆனால் சொல்லி தாங்க ஆகணும், வெளியில் விறகடுப்பில் செஞ்சால் அதுக்கான டேஸ்ட்டே வேறு லெவல் தான். வாசம் கம கம கமன்னு அடிச்சுது. சுற்றி இருக்கிற வீட்டிலெல்லாம் ஏன் என்ன செய்கிறீங்க, எது செய்கிறீங்க, நான்வெஜ் செய்கிறீங்களான்னு வந்து கேட்டுகிட்டே இருந்தாங்க. வெளியில் விறகடுப்புலாம் செய்கிறீங்களேன்னு சொல்லிட்டு அந்தளவுக்கு டேஸ்ட்டு பட்டையை கலப்புச்சு. எதனால் அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக எனக்கு தெரியல. நீங்கள் விறகடுப்பில் செய்கிறவங்களா இருந்தால் கண்டிப்பாக எதனால் அந்த சமையலில் அவ்வளோ டேஸ்ட் வருதுன்னு மறக்காமல் சொல்லுங்கள். எனக்கும் என்னோடய டேஸ்ட்டை பார்த்து ரொம்ப ரொம்ப பிடிச்சி போச்சு. ஆனால் இந்த விறகடுப்பில் சமைக்கிறத நான் ரொம்ப ஆசைப்பட்டேன். இதில் ஒரே ஒரு விஷயம் மட்டும் எனக்கு பிடிக்கல, பிடிக்கலன்னு சொல்ல முடியாது. அபரிவிதமாக வந்து என் உடம்புல இருக்கிற அத்தனை தண்ணீரும் அந்த அன்னைக்கு தான் வெளியே வந்த மாதிரி ஃபுல்லாக வேர்த்து கொட்டிருச்சு. என்னென்னா முதல் விஷயம் அனல், நல்லா விறகுலேருந்து அனல் வர ஆரம்பிச்சிருச்சு. இன்னொன்று காலை நேரம் ஏழு மணி ஏழே கால் இருக்கும் நான் செய்கிறப்ப. பார்க்க உங்களுக்கு மதியானம் எஃபெக்டில் இருக்கும். எங்களுக்கு சூரியன் நல்லாவே அடிக்கும் கிழக்கு பகுதியிலேருந்து. அதனால் பயங்கரமாக வெயில் வேறு. அதனால் எனக்கு உடம்புல இருக்க தண்ணியெல்லாம் வேர்த்து ஊற்றிருச்சு. ஆனால் ஓவரால் குழம்பு ரெடி ஆகிடுச்சு. உள்ள சாப்பாடும் இட்லியுமே கூட ஓவரால் ரெடி ஆயிருக்கு. நம்ம இப்போ உள்ளே கொண்டு போய் சாப்பிட ஆரம்பிச்சிடலாம். ஆனால் விறகடுப்பில் செய்கிறீங்க அப்படின்னா மறக்காமல் அந்த டேஸ்ட் எப்படி இருந்துச்சுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். ஆனால் இந்த மாதிரி கேஸ் தீர்ந்து போய் நான் செய்வேன்னு நான் நினைக்கவே இல்லை. சாரி, கேஸில் வந்து இந்த மாதிரி ப்ராப்ளம் ஆகும் அப்படின்னு நான் எவ்வளோ டைம்லாம் ஆசைப்பட்டிருக்கேன் செய்யணும்னு. அப்போ எல்லாம் அமையலை. இப்படி அவசர அவசரமாக செய்ய வேண்டிய நேரத்தில் தான் வெளியே செய்ய வேண்டியதாக போயிடுச்சு.
என் கூட வந்து ஒரு நாலஞ்சு குட்டீஸ் இருந்தாங்க. அவங்கெல்லாம் சேர்ந்து நின்று என்னென்னமோ பண்ணாங்க. விறகெல்லாம் பொறுக்கிட்டு வந்தாங்க பக்கத்துலேருந்து. ஓரளவு குழம்பு ரெடி ஆகிடுச்சு. ஆனால் இந்த விறகடுப்பில் செஞ்சால் இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த குண்டா வந்து பயங்கரமாக கறி ஆகிடுது. அதுக்கு என்ன பண்ணலாங்கிறதும் நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாருங்கள், இதை கழுவுறதுக்கே எனக்கு ரெண்டு நாள் ஆச்சு. அந்த அளவுக்கு இப்படி கறி பிடிச்சிருது. ஓரளவுக்கு எல்லாமே ரெடி பண்ணிட்டேன். நான் கொஞ்சமும் நார்மல் ஆகிட்டேன். எனக்கு ரொம்ப அப்செட்டாக போச்சு, சாப்பாடு ஹாஸ்பிட்டல் கொடுக்கணுமே இப்படி லேட்டாகி போயிடுச்சுன்னு. ஓரளவுக்கு செஞ்சுட்டேன். இப்போ நாங்கள் எல்லாம் சாப்பிட போகிறோம். நீங்களும் உங்கள் வீட்டில் போய் எல்லோரும் நிம்மதியாக சாப்பிடுங்க. டாட்டா பாய்.